மழை வெள்ளத்தில் மறைந்த மாவட்ட விளையாட்டு மைதானம். புதுக்கோட்டை மாவட்டம் புதுக்கோட்டை மாவட்ட விளையாட்டு மைதானம் தொடர்ந்து மழை பெய்து வருவதால் மைதானத்தில் மழைநீர் தேங்கி உள்ளது. இதனால் மைதானத்தில் பயிற்சி மேற்கொள்ளும் விளையாட்டு வீரர்களும், வீராங்கனைகளும் தங்களது பயிற்சியை மேற்கொள்ள முடியாமல் தவிக்கின்றனர். மைதானத்தில் மழைநீர் தேங்கி நிற்கிறது. மழைக்காலம் வந்தாலே விளையாட்டு மைதானம் உபயோகப்படுத்த முடியாத அளவிற்கு மழைநீர் தேங்கி நிற்பதால் ஈரப்பதம் கொண்டுள்ளது. இதனால் விளையாட்டு வீரர்கள் பயிற்சி மேற்கொள்ள முடியவில்லை. தேவையான அளவு மண் கொட்டி உயர்த்தி சீர் செய்தால் தான் பயிற்சி மேற்கொள்ள முடியும் என்ற நிலை உள்ளது. மேலும் விளையாட்டு மைதானத்தின் நான்கு புறத்திலும் சாக்கடை நீர் தேங்கி நிற்கிறது. தேங்கி நிற்கும் சாக்கடை நீரால் கொசு உற்பத்தி ஆவதால் தொல்லை அதிகரித்து உள்ளது. நடைபயிற்சி மேற்கொள்ளும் முதியோர்களுக்கும் பொதுமக்களுக்கும் தொற்று நோய் பரவும் அபாயம் ஏற்பட்டுள்ளது. மேலும் மாவட்ட விளையாட்டு மைதானத்தில் பாம்புகளின் படையெடுப்பு அதிகரித்துள்ளது. பயிற்சி பெறுபவர்கள், நடைபயிற்சி மேற்கொள்பவர்கள் பாம்புகளை கண்டு நடுங்குகின்றனர். விளையாட்டு மைதானத்தில் தேவையான அளவு மண் கொட்டி உயர்த்தி பயிற்சிக்கு உகந்ததாக மாற்றிட வேண்டும் என்றும், விளையாட்டு மைதானத்தை சுற்றிலும் தேங்கி நிற்கும் சாக்கடை நீரை அப்புறப்படுத்த வேண்டும் என்றும், கால்வாய்க்கு மூடி போட்டு மூடிட வேண்டும் என்றும், சாக்கடை நீரால் ஏற்படும் கொசு தொல்லையை போக்க மருந்து அடித்து கொசுவை ஒழிக்க வேண்டும் என்றும், பாம்புகளின் படையெடுப்பு அப்புறப்படுத்த பாம்புகளை பிடித்து வெளியேற்ற வேண்டும் என்றும் விளையாட்டு வீரர்களும், வீராங்கனைகளும், நடைபயிற்சி மேற்கொள்ளும் பொதுமக்களும் தமிழக அரசிற்கும் நகராட்சிக்கும் வேண்டுகோள் விடுத்துள்ளனர். Nilavan TV செய்திகளுக்காக புதுக்கோட்டை செய்தியாளர் அசோக்.